கோயம்புத்தூர்லேருந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னா பேர் வந்து சொரண்டி அப்ஸ்டேஷன் நினைக்கிறேன்.
இருக்கு.
ஓட்டுறதே பெரிய டாஸ்காக இருக்குது கைஸ். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஒன் டே ட்ரிப்க்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இடத்த விசிட் பண்ணுங்கள். அது வேறு எங்கேயும் இல்லைங்க, லைக் பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து லெஃப்ட் லெஃப்ட் எடுத்துகிட்டு கட்டாஞ்சி மலைன்னு சொல்லிட்டு ஒரு மலை இருக்கும். அதில் அந்த மலையை எடுத்து அந்த மலை வழியாக போகணும். அண்ட் அந்த மலை வழியாக வந்தீங்க அப்படின்னா லைக் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் அந்த மலையெல்லாம் எப்படி இருக்குன்னு. அண்ட் நாம் போகிற இடமும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடமாவும் இருக்க போகுது. ஸோ கைஸ், உங்களுக்கான அந்த இடம் நாம் போக போகிறது அந்த இடத்துக்கு தான். அந்த மலை இருக்கு இல்லையா, அந்த மலைக்கிட்ட தான். அதை தாண்டி போகணும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேங்க எப்படி இருக்க போகுதுன்னு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதை தாண்டி போகணும், உங்களுக்கு காட்டுறேன். எக்ஸாக்டாக நம்ம இன்சூர் செக் போஸ்ட்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்ஸ் இல்லைனா ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்தீங்க அப்படின்னா ஒரு அமேசிங்கான வியூ பாயிண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். க்ளவுட்ஸ்லாம் மெஸ்மரைசிங்காக இருக்குது. அதை விட இந்த பா மலை இருக்கே, அக்கா மக்கா வேற மாதிரி இருக்கு. பாருங்களேன் இந்த வியூ எக்ஸாக்டாக. க்ளவுட்ஸ் பாருங்க, வேற மாதிரி இருக்கு.
இங்கே ஆக்சுவலி ஒரு இடத்துல வந்து அந்த ஸ்டாப்பிங் பேர் வந்து சொரண்டி அப்ஸ்டேஷன் நினைக்கிறேன், சரியா தெரில எனக்கு. அங்கே அங்கே தான் அந்த மக்கள் வந்து, அதாவது அந்த வில்லேஜ் மக்கள் வந்து ஏறிட்டும் லைக் பஸ் விட்டு இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் ஒரே இடம் அதுதான். கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணும். ரொம்ப ஸ்லோப்பியாக இருக்கும், விட முடியாது நாமெல்லாம். அப்படி ஒரு இடத்துல தான் டெய்லியும் அவங்க ஏறிட்டும் இறங்கிட்டும் இருக்காங்க. லைக் பஸ் வழியாக ஸ்கூல்ஸ் போகிறதா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே லைக் அந்த கிட்ஸுமே அப்படிதான் ஏறிட்டும் இறங்கிட்டும் இருக்காங்க.
அங்கே தூரமாக இருக்கு இல்லையா, இதோ இதுதான் அந்த ஊர் மக்கள், அதாவது அந்த ஊர் இதுதான். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்து இதுதான் பஸ் ஸ்டாப் அவங்களுக்கு. ஸோ இதில் இருந்தால் இறங்கி நடந்து போகணும். அந்த பஸ் ஸ்டாப் காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி ஒரு இடத்துல
ரொம்ப ஸ்லோப்பியாக இருக்குன்னு சொன்னேன்ல, இதோ இந்த வழியாக தான் அவங்க இறங்கி நடந்து போகணும். இதோ இந்த வழியாக அவங்க நான் இறங்கி நடந்து போனால் தான் அங்கே போக முடியும். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்துடும். தாண்டி வந்தீங்க அப்படின்னா அத்திக்கடவுன்னு ஒரு இடம். ஸோ நம்ம கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, இனியும் நிறையா டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து லைக் இங்கேருந்து தான் தண்ணி போயிட்டு இருக்கு. நான் அவங்களுக்கு
ஸோ இந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் எக்ஸாக்டாக அத்திக்கடவு தண்ணின்னு சொல்கிறது. இதுதான் இந்த அத்திக்கடவு தண்ணி திட்டம். இந்த ரோடே கொஞ்சம் பயங்கர ஆஃப் ரோடிங்காக தான் இருக்கும். வா கைஸ், வேற மாதிரி இருக்கு எனக்கு. பாருங்க, சுற்றி காடு, பயங்கர அட்வென்ச்சரஸாக இருக்கு. பாருங்க, இந்த ரோட்ஸ் எல்லாம் பாருங்க, தெரியுதா எப்படி இருக்குன்னு இந்த ரோட்ஸ் எல்லாம் பாருங்க. பயங்கர ஆஃப் ரோடிங்காக இருக்கு. லைக் ஓட்டுறதே வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருக்கு.
ஓட்டுறதே பெரிய டாஸ்காக இருக்குது கைஸ், சீரியஸாக. Because அந்த அளவுக்கு இந்த ரோட்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப பயங்கர இந்த புல் மட்டும் நிறைஞ்ச எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது கைஸ், சீரியஸாக. ஐயோ இங்கே பாருங்க, தட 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 தடன்னு சவுண்டு மட்டும் தான் கேட்டுருக்கு. ஆனால் வந்து கேட்டுருக்கேன் பாருங்க எப்படி ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு. ஓ உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்ன வேண்டிய இடம் வந்துருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இது வந்து லைக் ஃப்ரெண்ட்ஸாகவும் வரலாம், ஃபேமிலியாகவும் வரலாம். ஏன் நீங்கள் தனியாக இருக்கீங்க, சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்ட் ஃபக் ஆச்சு அப்படின்னா நீங்களுமே கிளம்பி வாங்க. ஏன்னா அப்படி ஒரு இடம் தான் இது. லைக் இந்த வழியில தான் நடந்து போகணும். லைக் நம்ம வண்டி இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து அப்படியே போனீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். எனக்கு இந்த ரோட்டில் வரும்போது ஐயோ என்னால் முடியலங்க, வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப திகிலாக இருந்துச்சு. லைக் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் காட் செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடம். இதை தாண்டி வேறு என்ன இருக்குது சொல்கிறதுக்கு என்னால் சொல்ல முடியலங்க, அப்படி இருக்குது இந்த இடம். Like I'll show you guys. இலைகளோடு அப்படியே பார்த்தீங்கன்னு வைங்க, வேற மாதிரி இருக்கு கைஸ் இந்த இடம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த லைக் அந்த லீவ்ஸ் எல்லாம் ஃபால் ஆகுது பாருங்க. இதோ தெரியுதா? இந்த சவுண்ட்ஸ் கேளுங்களேன். கை அந்த குயிலோட ஓசைகளும் இந்த ஆத்தோட சவுண்ட்ஸும் செம்மையாக இருக்கு. இந்த பழம்லாம் பாருங்களேன். மக்களுக்கு ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறதெல்லாம் தான். டியோல மட்டும் வந்துடாதீங்க தோழர்களே, டியோல மட்டும் வந்துடாதீங்க. நல்ல ஒரு எக்ஸ்பல்ஸோ அந்த மாதிரி வந்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
இப்போ நாம இந்த மலை தான் ஏற போகிறோம். இந்த மலை பேர் வந்து தட்டாஞ்சி மலைன்னு சொல்லுவாங்க. அது செம பெரிய மலையாக இருக்கும், ஏறவே முடியாது. பார்ப்போம். இது அந்த மலை. மலை ஏறுறோம். பாறையில இருந்தெல்லாம் நீர் ஒழுகுங்க, வேற மாதிரி இருக்கும் அது. இந்த பாறைகள் இந்த பாறைகள்ல இருந்தெல்லாம் இவ்வளோ நீர் ஒழுகி.